லட்சுமி நாராயணன், அருள்மிகு மகாசக்தி மாசாணியம்மன் கோயிலுடைய தர்மகர்த்தா. அருள்மிகு மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் என்பது தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக முன்னோர்களால் வழிவகுத்து தொன்று தொட்டு பண்டிகையாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த ஆண்டு மாசாணியம்மனுடைய திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து 3 நாட்கள் விழாவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இன்றைய தினம் மயான பூஜையும் நாளை சக்தி கரகம் அழைத்து வருவதிலும் மூன்றாம் நாளாகிய அன்று மகாமுனி பூஜை முடித்து அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அந்த அன்னதானத்தை பொருளாளர் அவர்கள், ஆனந்தன் அவர்கள் சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த விழாவானது ஆனவலையினுடைய கைப்பிடி மண் எடுத்து கொண்டு வந்து இங்கே எங்களுடைய குலதெய்வமாக இந்த இடத்துல வைத்து நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். இது தொடர்ந்து இந்த விழாவானது நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது 1979இல் உருவாக்கப்பட்டு இன்றைய வரையிலும் தொடர்ந்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து மயானத்தில் வந்து மயான பூஜை நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. நாளை வந்து சக்தி கரகம் அழைப்பதற்காக ஆற்றாங்கரைக்கு செல்ல இருக்கின்றோம். 7 மணிக்கு குண்டம் திருவிழா நடைபெறுகிறது. அது மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. பூஜை முடிச்சு அங்கிருந்து மயானத்தை நோக்கி பெரும் திரளாக மக்கள் ஒன்று கூடி வருகிறது. இந்த மயானத்தில் வந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்ட அந்த சிற்பத்துக்கு பூஜை புனஸ்காரம் செய்து அருள்வர செய்து அருள்வாய் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே ஆடி ஆரவாரம் செய்து இந்த விழாவினை சிறப்பித்திருக்கிறார்கள். சிவராத்திரி தொன்று தொட்டு நடைபெறுகின்ற அந்த விழாவானது பல நூற்றாண்டுகளை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே முன்னோர்கள் வழிவகுத்த அந்த பாதையில் நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். என்பது குடும்ப குலதெய்வம், முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை. லட்சுமி நாராயணன்.